Sivaganga மாவட்டம் மானாமதுரையில உள்ள அரசு மருத்துவமனையில டார்ச் லைட் வெளிச்சத்துல நோயாளிக்கு தையல் போட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தினதுதான். இது தொடர்பாக திமுக அரசு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே கடுமையான முறையில விமர்சித்தாரு. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சூப்பரான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு மா சுப்பிரமணியன். எதிர்க்கட்சிகள் என்னடா குற்றம் செய்வாங்க, அதை பெருசா எடுத்து சமூக வலைதளத்துல ஒரு ரைட்டப்பே எழுதலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பார் போல எடப்பாடி பழனிசாமி. ஒரு சின்ன விஷயம் எங்க எது நடந்தாலுமே அதுக்கு எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு ரைட்டப் எழுத ஒரு குரூப்பே வச்சிருப்பார் போல. சின்னதுல ஆரம்பிச்சு பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஆளுங்கட்சி செய்யற தவறுகளை மட்டுமே கருத்துல கொண்டு அதை கவனிக்கிறது மட்டுமே வேலையா பார்த்துட்டு வராரு எடப்பாடி பழனிசாமி. சமீபத்துல நடந்த வெள்ள நிவாரண நடவடிக்கைகள்ல கூட முதல்வர்ல ஆரம்பிச்சு எம்பிக்கள், எம்எல்ஏக்கள்னு எல்லாருமே களத்துல இறங்கி வேலை செய்தது நம்ம சோசியல் மீடியா முழுக்க பார்த்தோம். ஆனாலுமே இங்க சரியில்லை, அங்க சரியில்லைன்னு இந்த விஷயத்துல கூட குற்றத்தை தான் கண்டுபிடிச்சாங்களே தவிர அவங்க இறங்கி வேலை செய்த அந்த கஷ்டத்தையும் இந்த புயலுக்காகவும் மழைக்காகவும் அவங்க எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் பத்தி யாருமே பேசல. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் பேசவே இல்லை. இப்ப சமீபத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்தது. மானாமதுரையில இருக்கிற ஒரு அரசு மருத்துவமனையில திடீர்னு மின்சாரம் போயிட்டதால டார்ச் லைட் வெளிச்சத்துல அந்த நோயாளிக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டது. அதை எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு ரைட்டப் எழுதியிருக்காரு. மானாமதுரையில உள்ள அரசு மருத்துவமனையில டார்ச் லைட் வெளிச்சத்துல மருத்துவர்கள் இன்றி ஊழியர்களே தலையில தையல் போட்டு சிகிச்சை கொடுத்த செய்தியை கேட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். மின்வெட்டு காலங்கள்ல அரசு மருத்துவமனைகள் முடங்காமல் இருக்க ஜெனரேட்டர் வசதிகளோ எல்லா நேரங்களிலும் சிகிச்சை அளிக்கிறதுக்கான போதிய மருத்துவர்களோ இல்லாத அவல நிலை தான் இப்போ மருத்துவத்துறையில அதிகமா இருக்கு. இந்த மாதிரியான குறைபாடுகள் மருத்துவத்துறையை அதல பாதாளத்துக்கு தள்ளி இருக்கிறதா திமுக அரசுக்கு பயங்கரமான ஒரு கண்டனத்தை விதிச்சிருக்காரு எக்ஸ் வலைத்தளத்துல. திமுக ஆட்சியில் முதலமைச்சர் மக்கள் வெள்ளத்துல தத்தளிச்சிட்டு இருக்கிறத பத்தி எந்த அக்கறையும் இல்லாம கூட்டணி கட்சி கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. அதனால ஆட்சியாளர்கள் உடனடியா விழித்து கொண்டு தங்கள் துறைசார் பணிகளை இனியாவது கவனிக்க வேண்டும்னு நான் வலியுறுத்துறேன் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் கொடுக்கிற வகையில தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல மானாமதுரை அரசு மருத்துவமனையில நோயாளி ஒருத்தருக்கு தையல் போடும் நேரத்தில் திடீர்னு மின்வெட்டு ஏற்பட்டது. அந்த சமயம் பார்த்து மருத்துவமனையில இருக்கிற ஜெனரேட்டர் எதிர்பாராத விதமா பழுதாகிட்டதால இடைப்பட்ட நேரத்துல டார்ச் லைட் வெளிச்சத்துல தையல் போட்டு அந்த சிகிச்சையை முடிச்சிருக்காங்க. இதை எதிர்கட்சி தலைவர் ரொம்ப பெரிய அரசியலாக்குறாரு. எக்ஸ் வலைத்தளத்துல எழுதுறதுக்கு எதுவுமே கிடைக்காதா அப்படின்னு தினமும் ஏங்கிட்டு இருக்க ஆண்ட்ராய்டு போபியா தான் இப்போ பழனிசாமியை ஆட்டி படைக்குது போல. எல்லா சூழ்நிலையிலும் அரசு மருத்துவமனைகள் செயல்படுறதுக்கான ஜெனரேட்டர் மட்டும் இல்லாம எல்லா முன்னேற்பாடு வசதிகளோட தான் அரசு மருத்துவமனைகள் இயங்கிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சி எந்தவித குறையும் இல்லாம தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசு மருத்துவமனைகள்ல காலி பணியிடங்கள் ஏற்படும் போதெல்லாம் டாக்டர்கள் அவங்க நியமனம் செய்யப்பட்டுட்டு தான் வராங்க. வர ஜனவரி 5ஆம் தேதி கூட 2553 டாக்டர் பணியிடங்களுக்கு தேர்வு நடக்க போகுது. இதெல்லாம் தெரியாம எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு. கூட்டணிக்கு கட்சிகள் யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு அல்லல் பட்டுட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணி கட்சி கூட்டத்தில் திமுக பங்கேற்றால் அடிவயிறு எரியத்தானே செய்யும். துணை முதல்வர் பிறந்தநாள் கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக நடத்த முடிவு செய்திருந்த நிலையில பெஞ்சல் புயல் பாதிப்பு நடந்துருச்சு.
உடனடியே அதை மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நிகழ்ச்சியாக நாங்க மாத்தி நடத்திட்டோம். அந்த நிவாரண உதவி நிகழ்ச்சியும் கேலி செய்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எள்ளி நகையாடிட்டு இருக்காரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு மா சுப்பிரமணியம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. ஆளுங்கட்சி விமர்சிக்கிறதுல தவறு இல்லை. அதுக்காக ஆளுங்கட்சி என்ன பண்ணாலுமே அதுல குறை கண்டுபிடிக்கிறது ஒரு வியாதி மாதிரி தான். இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில மக்களோட மக்களா நின்னு உதவணுமே தவிர, இவங்க இதை செய்யல, அவங்க அதை செய்யல, இப்படி இந்த இடத்துல இந்த குறை இருக்கு அப்படின்னு குறைகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமியோட குரூப். மக்கள் மேல அக்கறை இருக்க யாரா இருந்தாலும் சரி, களத்துல இறங்கி தான் போராடுவாங்களே தவிர இந்த மாதிரி எக்ஸ் வலைத்தளத்துல உட்காந்து ரைட்டப் எழுதிட்டு இருக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முழு நேர வேலையை இதை தான் செஞ்சுட்டு இருக்காரு. ஆளுங்கட்சி என்ன தவறு பண்றாங்க, அது எப்படி ஊதி பெருசாகலாம், அது எப்படி எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கறதான் குறியா இருக்கிறே தவிர தான் கட்சிக்குள்ள என்ன நடக்குது, தான் கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பத்தி அவர் யோசிக்கிறதா இல்லை. இப்படியே போயிட்டு இருந்தா 2026 சட்டமன்ற தேர்தலை இவர் எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.